வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்ற டாபிக் பார்க்க போகிறோம். ஏன் இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் டாபிக் இல்லை, எதுக்கு இது பார்க்குறோம் அப்படின்னா, இது இருண்ட காலம் இலக் இருண்ட கால இலக்கியம், களப்பிரர் காலத்தில் இந்த இலக்கியம் வந்து இயற்றப்பட்டிருக்கும். இந்த நமக்கு வந்து களப்பிரர் காலம் அப்படின்ற டாபிக் இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த டாபிக் கவர் ஆகும். ஓகே, இருண்ட கால இலக் இலக்கியம், களப்பிரர் கால இலக்கியம். இந்த இலக்கிய காலத்தில் அறம், பொருள், இன்பம் இந்த மூணு விஷயத்தை பற்றி தான் நிறைய நூல்கள் பேசப்பட்டிருக்கும். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா என்னென்னா, பதினெண் அப்படின்னா பதினெட்டுன்னு அர்த்தம். ஓகே, கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூல். ஓகே, அதுக்கப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சங்க காலத்திற்கு பின் தோன்றிய நூல் தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சங்க காலத்தில் இருந்தது முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். அதில் ஒரு சில பாடல்கள் பாடப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் தோன்றியது தான் வந்து களப்பிரர் காலம். அந்த கா காலத்தோட நூல் தொகுப்பு தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் அறநூல்களில் தான் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து கீழ்கணக்கு நூல். எதுக்காக இது கீழ்கணக்கு நூல்னு சொல்கிறாங்கன்னா, அடிகள் வந்து ரொம்ப சின்னது, ரெண்டுலேருந்து எட்டு அடி வரையும் மட்டும்தான் இருக்கும். இது எட்டு அடிக்கு மேலே இருந்தால் பதினெண் மேன் கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பதினெண் மேன் கணக்கு நூல்கள் எடுத்துக்காட்டு பத்து பாட்டு, எட்டு தொகை, அதெல்லாம் வந்து பதினெண் மேன் கணக்கு நூல்கள். இந்த பதினெட்டு நூல்களும் வந்து சங்க நூல்கள். அந்த ஏதாவது வந்து பதினெண் மேல் கணக்கு நூல்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து சங்க நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பொதுவாகவே அறவியல், இலக்கியம், நீதி, அதை அறம், பொருள், இன்பம் இதை பற்றி தான் மெயினாக பேசியிருக்கோம். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களை இன்னும் டிஃப்ரெண்ட் வேரியண்ட்டாக பிரிக்கிறாங்க. அறம் சார்ந்த நூல்கள் எத்தனை, அக நூல்கள் எத்தனை, புற நூல்கள் எத்தனை. அறம் சார்ந்த நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஆசாரக்கோவை. இந்த பதினோரு நூல்களும் அறம் சார்ந்த நூல்கள். கண்டிப்பாக இந்த பதினோரு நூல்களை பற்றிய குறிப்பும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா எக்ஸாமில் இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் களப்பிரர் காலத்தில் இதில் எந்த கேள்வினாலும் கேட்கலாம். சரி, இந்த அகநூல்கள் பொறுத்த மட்டும் ஐந்திணை ஐம்பது. சரி, நான் ஏன் இவ்வளோ குட்டி குட்டியாக எழுதியிருக்கேன்னா, அது எப்பயுமே நான் படிக்கிறப்ப சின்ன சின்னதாக தான் எழுதி வச்சா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இந்த ஒரு பேஜ் படித்தா முடிஞ்சிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு தாட்டுன்னு வச்சுப்போமே. நெக்ஸ்ட்டு இந்த அகநூல்கள் ஏழுன்னு பார்க்க போகிறோம். ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணை மாலை நூற்றி ஐம்பது, கைநிலை, அதுக்கப்புறம் கார் நாற்பது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அகநூல்கள். புறநூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா வெறும் களவழி நாற்பது. இந்த நூல்களெல்லாம் யார் எழுதுனாங்கன்னு பார்க்கலாமா? இப்போது ஃபஸ்ட்டு அறநூல் பார்க்குறோம். திருக்குறள் நமக்கு தெரியும், திருவள்ளுவர். நாலடியார் என்ன யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமண முனிவர் எழுதியிருப்பார். நான்மணிக்கடிகை யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். பழமொழி நானூறு யார்? முன்றுறை அரையனார்.
முதுமொழி காஞ்சி யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார். திரிகடிகம் யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனார். இன்னா நாற்பது கபிலர். இனியவை நாற்பது பூதஞ்சேதனார். சிறுபஞ்ச மூலம் யாருன்னா காரியாசான். ஏலாதி யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணித மேதாவியார். ஆசாரக்கோவை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். இவங்க எழுதியிருப்பாங்க. இப்போ வந்து இப்போ அந்த ஐந்திணை அகநூல்கள் மொத்தம் ஏழு இருக்கு இல்லையா, அதை யார் எழுதினாங்கன்னு பார்ப்போம். ஐந்திணை ஐம்பது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாறன் பொறையனார். ஐந்திணை எழுபது யார் எழுதினீங்கன்னா மூவாதியார் அப்படின்றவர் எழுதியிருப்பாரு. தினமொழி ஐம்பது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணன் சேந்தனார். திணைமொழி நூற்றி ஐம்பது யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணித மேதாவியார். கைநிலை என்ற நூலை வந்து எழுதியிருப்பாரு புல்லங்காடனார். கார் நாற்பது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் நூற் கண்ணன் கூத்தனார். இந்த புறநூலில் மட்டும் ஒன்றே ஒன்று தான், களவழி நாற்பது. இதை யார் எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொய்கையார். இதெல்லாம் static data, direct questions. Okay, கண்டிப்பாக இதை வந்து மெமரைஸ் பண்ணி தான் ஆகணும். அப்படியே கீழே வந்தோம்னா பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒரே ஒரு தொகை நூல் இருக்குது. அது யார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். தொகை நூல்னா என்ன அப்படின்னா பல புலவர்கள் பல காலங்களில் எழுதுனதை தொகுத்து ஒரே நூலாக வச்சுருப்பாங்க, அதுதான் தொகை நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாலடியார்ன்றது வந்து ஒரு தொகை நூல். சரிங்களா? நெக்ஸ்ட்டு சங்கம் மருவிய காலம் அப்படின்னா எந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி மூன்றாம் நூற்றாண்டுலேருந்து ஆறாம் நூற்றாண்டு. இன்னும் இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களை முப்பெரும் நூல் அப்படின்ட்டு ஒரு நூலை சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு, மும்மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. திரிகடிகம், ப சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, திணை நூல் கூறும் அகநூல் அப்படின்ட்டு ஒரு நூல் சொல்கிறாங்க. அது வந்து திணை, அதாவது வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அந்த ஐவகை நிலங்களை பற்றி கூறுகின்ற அகநூல் அப்படின்னா எது அப்படின்னா கார் நாற்பது. அந்த நூல் தான் வந்து திணை நூல் கூறும் அகநூல் அப்படின்றது. போர் செய்தி பற்றி கூறியது. அதை வந்து நம்ம வந்து புற புறநூலுன்னு படித்தோம் இல்லையா, புறநூல்கள், அதில் வந்து களவழி நாற்பது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் புறம்னா அவுட் சைட், அதாவது வந்து அகநூல்கள்னால் மனம் மனம் சார்ந்த இடையம், அதாவது விஷயம். புறநூல்கள் அப்படின்னா போர், அவங்க மனிதனோட வாழ்க்கை வாழ்வியல் முறை எப்படி இருந்தது அதை பற்றி கூறுறது தான். போர் செய்தி பற்றி முழுக்க முழுக்க கூறுறது வந்து களவழி நாற்பது. இன்றைக்கி வந்து ஒரே ஒரு பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒரே ஒரு டாபிக் பார்க்குறோம். அது வந்து என்னென்னா நாலடியார். இந்த நாலடியார் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரே ஒரு தொகை நூல். தொகை நூலுக்கான விளக்கம் ஏற்கனவே கொடுத்தவர் கொடுத்தாச்சு. இதை தொகுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதுமனார். இதோட மொழிபெயர்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப். யார் மொழிபெயர்த்திருப்பாருன்னா ஜியு போப். நாலடியாரை யார் எழுந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமண முனிவர். நாலடியார் அப்படின்னா நான்கு அடிகளை கொண்ட நானூறு பாடல்கள் தான். சரிங்களா? நான் இந்த நானூறு பாடல்கள் ப்ளஸ் ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றுன்றது வந்து தமிழ் வ இறைவன் இறைவன் வாழ்த்து அப்படின்ற மாதிரி வரும். கீழே வந்து பார்த்திங்கன்னா பெருமுத்திரையார் அப்படின்ட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்களுடைய குறிப்பை வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து தஞ்சையை வந்து தலைநகர் அப்படின்ட்டு குறிப்பு எழுதி வச்சிருக்காரு. இதுவும் வந்து குட்டி திருக்குறள் கூறத்துக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுலேயும் மூன்று பால், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், இந்த மூணுத்தையும் பிரிச்சிருப்பாரு. யார் பிரிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தருமர் பிரிச்சிருப்பார். தருமர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு முதல் முதலில் உரை எழுதியவர் தான் தருமர். ஓகே, சிறந்த உரை யாரு? சிறந்த உரை, திருக்குறளோட சிறந்த உரை ஆசிரியர் யாருன்றது கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாவகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெண்பா. ஓகே, இது என்ன ஓசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பல் ஓசை பெற்று வரும். இந்த நாலடியார்லேயே இந்த நாலடியாருக்கு வேறு என்னென்ன பேர்? நாலடி, நாலடி நானூறு, வேளாண் வேதம். இந்த வேளாண் வேதம்ன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். நெக்ஸ்ட்டு குட்டி திருக்குறள், நெக்ஸ்ட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு திருக்குறள் விளக்கம். இதுதான் வந்து இதை பற்றி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்றது வந்து இது வந்து ஒரு முக்கியமான அடிகள். வேற என்ன ஒரு முக்கிய அடிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. இதுவும் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலடியாரோட முக்கியமான வரி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பழகு தமிழ் சொல்லிரம் சொல் சொல்லொருமை நாலிரண்டில். இதுவும் வந்து திருக்குறளோட சாரி நாலடியாரோட ஒரு மிகச்சிறந்த அடிகள். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்விக்கரையில் கற்பவர் நாள் சில இது பார்த்தோம் இல்லைங்களா? இது வந்து இதுவும் நாலடியாரோட ஒரு சிறப்பு அடிகள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வரிகள் வந்து புக்கில் இருக்குது. அதாவது ஒரு நாய் வந்து நாயை பற்றி ஒரு விஷயம் வந்திருக்கு. நமக்கு இவ்வளோ டீட்டெயில்டாக வேண்டாம், இதுக்கு முன்னாடி இருக்கிறது வரையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸில் நான்மணி கடிகை எல்லாருக்கும் நோட்ஸ் இருக்குது, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you very much. டெஃபினட்டாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நிறைய வீடியோஸ் லா ரிலேட்டட், வங்கியியல் ரிலேட்டட், கடன் சார்பற்ற சங்கங்கள் ரிலேட்டட் எல்லா வீடியோஸும் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டெஃபினட்டாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லெசனாக முடிங்க. திரும்ப திரும்ப அதுதான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் லெசனாக முடிச்சிங்கன்னா அதோட பெனிஃபிட்ஸை உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். Thank you very much.